காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? காலைக்கு காலையின் உரிமையாளர் வில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை தளக்காவூர் கிராம பொதுமக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து, ஊக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசினை நிலை நாட்டிட, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி, இந்த காம்பவுண்ட் சுவரை ஏறி நிக்கிறவங்க கொஞ்சம் தயவு செய்து சொல்றதை கேட்க மாட்டீங்களா? விழா கமிட்டி போங்க, ரெண்டு பேரும் நின்னுங்க விழா கமிட்டி.
அப்ப அந்த லேடிஸ் வர்ற வேற ஆள் நிக்கிறியா?
அப்ப கொஞ்சம் ஓரமா போங்க, மாடு உள்ள விளையாண்டுக்கிட்டு கொஞ்சம் ஓரமா போங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கோட்டநத்தம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பில்லாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா போட்டினா அது இல்லையா போட்டி? எங்க ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ரொம்ப அமைதியா இருக்க, வடமஞ்சூருட்டு மாதிரி இல்ல. ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே, வெளிவிரட்டு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தலக்காவூரை சேர்ந்த சுப்பிரமணியன் முத்து குடும்ப சார்பாக 201, தளக்காவூர் உதயராஜா சார்பாக 201. சிறப்பு பரிசு சிறப்பு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க போட்டினா இல்லையா போட்டி, எங்க பாப்பா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் பிள்ளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கோட்டநத்தம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே மிக கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவரது காலை. அந்த காலையிலே அடங்கி பரிசு வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கோட்டநத்தான்பட்டியை சேர்ந்த கருப்பசாமி குழு வீரர்கள் மிக கம்பீரமான முறையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாப்பா? ஜோர விசுவாசி கைதட்டுங்க பாப்பா. எங்க பாப்பா? போட்டினா இது இல்லையா போட்டி, எங்க பாப்பா? மாத்திரம் மாத்திரம் பில்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களுக்கு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? கோட்டநத்தான்பட்டி வெள்ளலூர் நாடு கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா? போட்டினா இது இல்லையா போட்டி. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அமராவதி நாடு அப்புக்குட்டி அழகு சார்பாக 201. எங்க பாப்பா? சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாப்பா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் புல்லாம்பட்டி சதீஷ்குமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?